ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சுப்பிரமணிய புஜங்கம் தமிழில் பகுதி முப்பத்தி இரண்டு உங்களை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இசை பாமாலையுடன் சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். Welcome all devotional viewers of YouTube Muruganadiargal channel. Today I am going to present Subramanya Bhujangam in Tamil, part thirty-first, along with Missus Revati Sankaran devotional voice. Thank you very much for supporting me on this regard. Vetrivel முருகனுக்கு கரோகரா, வள்ளி மணாள கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். செந்திநாதன் பதத்தே மணக்கும் திருப்பாட்டு இவை கார்வம் வைத்தே படிப்போர் திருப்பெண்டு மக்கட்சிறப்பின்ப வாழ்வும் சிறக்கத் திகழ்தின்ப வீடெய்துவாரே இன்ப வீடெய்துவாரே. செந்திநாதன் பதத்தே மணக்கும் திருப்பாட்டு இவை கார்வம் வைத்தே படிப்போர் திருப்பெண்டு மக்கட்சிறப்பின்ப வாழ்வும் சிறக்கத் திகழ்தின்ப வீடெய்துவாரே இன்ப வீடெய்துவாரே. செந்தில் நாயகன் சேவடி வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.
சுப்பிரமணிய புஜங்கம் தமிழில் கடைசி பகுதியான இன்று சுப்பிரமணிய புஜங்கம் நூற்பயனை உங்களுக்கு அளித்து முடித்துக் கொள்வதாக உள்ளே. திருச்செந்தூர் நாதன் திருவடியில் மணக்கும் புஜங்கம் என்னும் இப்பாடல்களை ஆர்வத்துடன் படிப்போர் திருமகள் போன்ற பெண்டு பிள்ளைகள் சிறப்பு இன்ப வாழ்வு முதலியவற்றால் சிறப்படைந்து நீடூடி வாழ்ந்து பேரின்பமயமாகி விடைவார். செந்தில் நாயகனை சேவடி போற்றி என்ற அழகிய விளக்கத்துடன் இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை அழகான முறையில் இசை பாமாலையாக கொடுத்த திருமதி ரேவதி சங்கரன் அவர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.